Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் குரு பயிற்சி பலன்கள் 2025க்கானதை கடக ராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். சாரி, மிதுன ராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். மிதுன ராசியில் பிறந்த நேயர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு குரு பயிற்சியில் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த குரு பயிற்சி இப்போ நடக்கிறதுனால குரு பகவானுடைய அந்த மாற்றத்தினால எல்லா ராசிக்காரங்களுக்குமே மாற்றம் ஏற்படும். சில ராசிக்காரங்களுக்கு கோடி நன்மைகள் பெறுற மாதிரியும் சில ராசிக்காரங்களுக்கு பரிகாரங்கள் செய்கிற மாதிரியும் சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. ஸோ அதில் மிதுன ராசிக்கு என்ன மாதிரியான சூழ்நிலை இருக்க போதுங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். மிதுன ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு குரு பயிற்சியில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த குரு பயிற்சி பலன்களுக்கு ஏற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு குரு பயிற்சி பலனை நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி குரு பகவான் எங்கிருந்து எங்கே மாற போகிறாரு, என்ன மாதிரிலாம் இருக்க போகிறாரு அப்படிங்கிற ஜோதிட விஷயத்தை ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முதல்ல குரு பயிற்சி எப்போ நடக்க போகுதுங்கிறத டீட்டெயிலாக தெரிஞ்சுக்குங்க. நம்மளுடைய லைஃப்பில் அறிவு, கல்வி, குழந்தைகள், மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை, தொழில் வெற்றி, இதுக்கு எல்லாத்துக்குமே காரணியாக இருக்கக்கூடிய கிரகம் குரு பகவான். குரு பகவான் நமக்கு சாதகமாக இருந்தால் இதிலெல்லாம் சாதகமான பலன் கிடைக்கும். குரு பகவான் பாதகமாக இருந்தால் இதிலெல்லாம் நமக்கு பாதகமான பலன் கிடைக்கும். அந்த வகையில் குரு பகவான் தற்போது விசுவாசவ தமிழாண்டில் 3 முறை பயிற்சியாக போகிறாரு. ஜோதிட சாஸ்திரத்தில் இதனை அதிசார பயிற்சி என்று அழைக்கப்படும். முதல்ல தற்போது ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 2025 மே 14ஆம் தேதி அன்னைக்கு அதிகாலை 2:30 மணிக்கு மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. குரு பகவான் மே மாதத்தில் மிதுன ராசிக்கு பயிற்சியான நிலையில் சுமார் 6 மாதங்கள் கழித்து கடக ராசிக்கு செல்வார். அது எப்போ செல்வார்னா அக்டோபர் 18ஆம் தேதி அதிசாரமாக மிதுனத்திலிருந்து கடக ராசிக்கு செல்வார். கடக ராசிக்கு சென்ற குரு பகவான் பின்னர் மீண்டும் கொஞ்ச நாள்லேயே டிசம்பர் 5ஆம் தேதி மிதுன ராசிக்கே வந்துடுவார். இந்த மாதிரி குரு பகவான் மாறுறதுனால குருவினுடைய ராசியுடைய எல்லாருக்குமே வந்து கோடி நன்மைகள் பெற்று பயனடையக்கூடிய அதிர்ஷ்டம் வந்து கிடைக்குது. அதில் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு பரிகாரம் செய்கிற மாதிரியும் அமைஞ்சிருக்கு. அதில் மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான சூழ்நிலை அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மிதுன ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு இந்த குரு பகவானுடைய மாற்றத்தால் என்ன நடக்குங்கிறத முழுசாக தெரிஞ்சு பலன் பெறுங்க. மிதுன ராசிக்காரங்க நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நீங்கள் யாருக்கும் தலைவணங்காமல் உண்மையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உறக்க வந்து சொல்வீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு திருக்கணிதப்படி மே 14 முதல் உங்கள் ராசியில் வந்து குரு பகவான் அமர்ந்து பலன் தரப்போகிறாரு. ஜென்ம குரு என்று உங்களுக்கு அமையிறதுனால பதற்றம் நீங்கள் உங்கள் ராசிக்காரங்க அடைய வேண்டாம். குரு பகவானுடைய பார்வை பலன்கள் ஓரளவு உங்களுக்கு சாதகமாகவே அமைந்திருக்கு. பூர்வீக சொத்து பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா அதிலலாம் நல்ல தீர்வு இந்த குரு பயிற்சியில் உங்களோட ராசிக்கு கிடைக்கும். வெளிநாட்டு பயணம்லாம் நீங்கள் மேற்கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா அந்த வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு சாதகமாக அமையும். அரசாங்கத்தால் உங்களோட ராசிக்கு இந்த டைம் ஆதாயமானது உண்டாகும். பொறுப்புகளும் வேலை சுமையும் உங்களுக்கு அதிகரிக்கும். அவசரப்பட்டு யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. அப்படி வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா அதில் உங்களுக்கு தான் நஷ்டம் ஏற்படும். அதனால் அவசரப்பட்டு யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. இது மிதுன ராசிக்கு ஒரு எச்சரிக்கையாகவே இந்த குரு பயிற்சியில் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உங்களுக்கு ஜென்ம குரு என்பதால் வீட்டில் கொஞ்சம் சிரமங்கள் ஏற்படும். மனதுக்குள்ள ஒரு வகையான சலிப்பு, சோர்வு, முன்கோபம் இதெல்லாம் வந்து நீங்கும். ஆரோக்கியத்தில் அலட்சியம் வேண்டாம். எதிர்பார்த்த விஷயங்களில் முன்னேற்றம் உங்களுக்கு உண்டு. வெளியூர் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய அன்பர்கள் மூலம் சுப செய்தி உங்களுக்கு கிடைக்கும். எந்த ஒரு காரியத்திலையும் திட்டமிட்டு செயலாற்றினால் வீண் நஷ்டங்களை தவிர்க்கலாம். அதனால் இந்த குரு பயிற்சியில் எந்த ஒரு விஷயம் செய்கிறதாக இருந்தாலும் பிளான் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் நஷ்டங்களை தவிர்க்க முடியும். இது மிதுன ராசிக்கு ஒரு எச்சரிக்கையாகவே சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு குரு பகவானுடைய பார்வையால் உங்களுக்கு என்னென்ன பலனை பெறுவீங்கிறத சொல்கிறேன். பார்வையால் என்னென்ன பலன் பெறுவீங்கிறத தெரிஞ்சுக்குங்க. குரு பகவான் உங்கள் ராசிக்கு 5வது இடத்தை பார்க்கறாரு. இதனால் குழந்தை பேரு உங்களுக்கு வாய்க்கும். பிள்ளைகள் இருந்தாங்கன்னா அவங்க வழியில் நன்மைகள் உண்டு. பூர்வீக சொத்தால் ஆதாயம் உங்களுக்கு ஏற்படும். மகளுக்கெல்லாம் கல்யாணம் கூடி வரும். 5ஆம் பார்வையால் இந்த மாதிரியான பலன் உங்கள் ராசிக்கு கிடைக்கும். அப்புறம் குரு பகவான் 7வது வீட்டை பார்க்கறாரு. இதனால் கணவன் மனைவிக்குள் ஓரளவு நெருக்கம் உண்டு. வீட்டில் தாமதமான சுப நிகழ்ச்சிகளாக இனி கோலாகலமாக நடக்கும். மறைந்து கிடைக்கக்கூடிய திறமைகள் உங்களுக்கு வெளிப்படும். குரு பகவானுடைய 7ஆம் பார்வையாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான். அப்புறம் உங்கள் ராசிக்கு பாக்கிய வீடான 9வது வீட்டில் குரு பகவான் பார்வை விழுறதுனால அதனால் என்ன நடக்குங்கிறதையும் சொல்கிறேன். இந்த பார்வையால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பணம் ஓரளவுக்கு வந்து சேரும். செலவுகளும் உங்களுக்கு உண்டாகும். அரசியல்வாதிகள் கோஷ்டி பூசலில் சிக்காமல் இருக்கிறது நல்லது. ஸோ 9ஆம் பார்வையால் இந்த ஒரு எச்சரிக்கை மட்டும் உங்கள் ராசிக்கு இருக்குது. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு பார்த்துக்குங்க. இதுதான் குரு பகவானுடைய பார்வை பலன் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு குரு பகவானுடைய நட்சத்திர சஞ்சாரத்தினால என்ன பலன் பெறுவீங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க.
அலைச்சல் மற்றும் ஆதாயத்துக்குரிய கிரகமான செவ்வாயின் நட்சத்திரத்தில் 14/5/2025 13/6/2025 வரை குரு பகவான் இருப்பார். அப்போ உங்களுக்கு சுப செலவுகள் அதிகரிக்கும். அங்கீகாரம் இல்லாத வீடு, மனை மற்றும் வீட்டை வாங்காதீர்கள். அது உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவே சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் இதை தொடர்ந்து மிருகசீட நட்சத்திரத்தில் குரு வருவார். அப்போ கவனமாக இருக்கணும். அப்புறம் ராகுவுடைய நட்சத்திரத்தில் 13/6/2025 13/8/2025 வரை குரு பகவான் செல்வார். அப்போது உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும்னா, தந்தையாருடன் மனஸ்தாபங்கள் வந்து போகும். சேமிப்புகள் கரைகிறதே என்று வருந்துவீங்க. அந்த டைம் தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அந்த ராகுவுடைய நட்சத்திரத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுக்கு வீண் பழியெல்லாம் வரும். பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம். இரவு நேர பயணங்களை தவிருங்க. பணம் கொடுப்பதையும் தவிருங்க. இதெல்லாம் நல்லது என்பது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நட்சத்திர சஞ்சாரத்தை தொடர்ந்து உங்களுடைய சப்தம ஜீவனாதிபதியான குரு பகவான் அவருடைய நட்சத்திரத்திலேயே 13/8/2025 1/6/2026 வரை செல்வார். அப்போ என்ன நடக்கும்னா, கணவன் மனைவிக்குள் கருத்து மோதல்கள் வரும். புரிதல் இல்லாமல் புரிதல் வர வாய்ப்பு இருக்கிறது. புனர்பூச நட்சத்திரத்தில் அப்போ இருக்கக்கூடிய போது உடல்நல பாதிக்கும். இந்த மாதிரியெல்லாம் பல பாதிப்புகள் அந்த டைம் வர வாய்ப்பு இருக்குது. ஜாக்கிரதையாக இருக்கணும். இதை தொடர்ந்து குரு பகவான் கடகத்தில், அதாவது 18/10/2025 5/12/2025 வரை பயணிப்பார். அப்போ குரு பகவானால் எதிர்பாராத பணவரவு உண்டாகும். குடும்பத்தில் நல்லது நடக்கும். பிள்ளைகளுடைய போக்கில் நல்ல மாற்றம் ஏற்படும். ஸோ அந்த டைம் உங்களுக்கு ஓரளவு குரு பயிற்சியில் அந்த டைம் நல்லது நடக்கும். அதை தொடர்ந்து குரு பகவான் 11/11/2025 11/3/2026 வரை மகரத்தில் இருப்பார். அப்போ என்ன நடக்கும்னா, பூர்வீக சொத்து பிரச்சனைகள்லாம் இருந்தால் உங்களுக்கு தீர்வுக்கு வரும். தாய்வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டு. ஸோ இந்த மாதிரி நட்சத்திர சஞ்சாரத்தில் குரு பகவானால் இந்த மாதிரியான பலன் உங்கள் ராசிக்கு கிடைக்கும். இதற்கேற்ப நடந்துக்குங்க. பொதுவாக வியாபாரக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் லாபம் அதிகரிக்கும். சந்தை நுணுக்கங்களை கற்றுக்கொண்டு பெரிய முதலீடு செய்யுங்க. வாடிக்கையாளர்களெல்லாம் அன்பாக நடத்துங்க. புதிய துறையில் முதலீடு செய்ய வேண்டாம். கெமிக்கல், ஹோட்டல், துணி வகைகளில் லாபம் உண்டாகும். பங்குதாரர்களோடு இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். ஸோ வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு பொதுவாக குரு பயிற்சியில் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சவால்களை வெற்றி பெறுவீங்க. சக ஊழியர்களில் பகைத்து கொள்ள வேண்டாம். நீண்ட நாளாக எதிர்பார்த்த பதவி சம்பள உயர்வு உண்டு. கணினி துறையில் இருக்கிறவங்களுக்கு கண் பிரச்சனை, தூக்கமின்மை வரும். அப்புறம் நவம்பர் டிசம்பர் மாதங்களில் நினைத்ததை முடிப்பீங்க. கலைஞர்களுக்கு கூட விமர்சனங்களை புறந்தள்ளுவது நல்லது. பொதுவாக உங்களுக்கு இந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு இந்த குரு பயிற்சி தடைகள் எதுவாக இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய தைரியத்தை அவரே தருவதாக குரு அமைஞ்சிருக்கிறாரு.
இதுதான் உங்களுக்கு குரு பயிற்சியில் மொத்தமாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு பரிகாரம் என்னென்னா, திருச்சி துவாக்குடி அருகில் திருநெடுங்களத்தில் அருள்பாலிக்கக்கூடிய ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமையில் வழிபாடு செய்யணும். ஒருவேளை அங்கே போக முடியல, உங்கள் சைடு ஏதாவது ஆசிரமம் இருந்ததுன்னா அந்த ஆசிரமத்தில் வாழக்கூடிய குழந்தைகளுக்கு ஏதேனும் ஒரு வகையில் உதவணும். இதெல்லாம் செய்தீங்கன்னா நன்மையானது உங்களுக்கு கெட்டும். அதனால் இந்த பரிகாரத்தை மறக்காமல் செய்யுங்க. இதுதாங்க மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன். உங்களுக்கான பலனை நீங்கள் தெரிஞ்சு பலனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வீடியோ பார்க்கட்டும். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்களை அவங்களோட ராசி மிதுனமாக இருந்தால் இது தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மாற்றம் அப்படின்னா எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.